சமூகத்தார்களே, சன்மார்க்க சுபீட்சமே நம் மூலதனமாகும். இதனை கவனத்தில் கொள்ளுங்கள். அசர் தொழுகையை முடித்துக் கொண்டவர்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று 100 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு குர்ஆனினின்றும் சூரத்துல் ஃபத்ஹ் 48வது சூரா ஒரு முறையும், சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி பியதில் முல்க் என்ற சூறாவை 5 தடவையும், அம்மையத் என்ற சூறாவை ஒரு தடவையும், நாசியாத் என்ற சூறாவை ஒரு தடவை ஓதவும். தினம் தினம் வருடா வருடம் சதா அனுஷ்டானத்தில் ஈடுபட்டு அதன் பயனை காணுங்கள். அமல் செய்யக்கூடியவர்கள் ஆர்வமுடன் அமல் செய்யுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.